இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி என் சைஸுக்கு இதுதான் பத்துது. இதை மீறி நான் பறிக்கணும்னா எங்கே போகிறது? என்னை விட்டுட்டு எல்லாருமே எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதனால் எகிரி எகிரி மூச்சு தான் வாங்குது. இதுவாவது எட்டுதான்னு பார்ப்போம், இருங்க வர. இந்த பூனை கசார் வர பார்த்தீங்கன்னா கிளையும் உடைக்கக்கூடாது, பழமும் பறிக்கணும். எப்பா எப்பா எப்பா. ஆ ஓகே, பார்த்தீங்களா பறிச்சிட்டேன், கை எட்டிடுச்சு. எப்படி வளைச்சி கிடிச்சு புடிச்சிட்டேன் பாருங்க. யாருக்கிட்ட நம்மக்கிட்டலாம் பழத்துக்காக உயிர் போனாலும் பரவாயில்லன்னு பழத்தை தின்னாத விட மாட்டோம். பழத்துக்காக உயிரே விடுற ஜென்மம். முயற்சி பண்ணணும். 4 பழம் கிடச்சிருக்கு.